வணக்கம், இது Padithaputhagam, கற்றலின் கேட்டலே நன்று. நான் உங்கள் வரதன். இன்னைக்கு நம்ம என்ன புத்தகம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தோ பரமசிவன் அவர் எழுதின ஒரு புத்தகத்தை தான் பற்றி பார்க்க போறோம். இந்த தோ பரமசிவம் அப்படின்றவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட தமிழ் துறை தலைவராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் வந்து இவரை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் வந்து பண்பாட்டு ஆய்வாளர். ஒரு பண்பாடை, நம்மளுடைய தமிழ் பண்பாடை வந்து பயங்கரமா வந்து ஆய்வு பண்ணி அதனுடைய கலை நிலவரம், நிலை நிலவரம் எல்லாத்தையும் வந்து எடுத்துரைத்தவர். இவர் சமீபமா வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல மரணப்பட்டார். ஆனா இவர் ஆற்றிய தொண்டு, தமிழுக்காக ஆற்றிய தொண்டு வந்து அளப்பரியாதுன்னு சொல்லணும். ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு, ஒரு இன்னைக்கு நம்ம வந்து கும்பிடுற தெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற இதை தாண்டி அந்த தெய்வங்கள் எப்படி வந்து நம்ம பண்பாட்டுல வந்து அது ஆணி வேறா இருந்தது, அந்த தெய்வத்தை ஒத்து நம்மளுடைய பண்பாடு வந்து கலாச்சாரம் எப்படி வந்து விரிவடைஞ்சு இன்றைய வரையிலும் வந்து அந்த மரபுல வந்து மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெள்ள தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து நிறைய ஆய்வு கட்டுரைகளும் புத்தகங்களும் எழுதியிருக்கார். அறியப்படியா படாத தமிழகம், பண்பாட்டு அசைவுகள், deivam enbathor மானிட வாசிப்பு அப்படின்னு வந்து பல புத்தகங்கள் வந்து எல்லாமே வந்து மானிடவியல் ஆய்வு ஆய்வு அறிக்கை அண்ட் பண்பாட்டு ஆய்வறிக்கை இதை தொடர்ந்து தான் வந்து எழுதியிருக்கார். கள்ளழகர் பத்தி வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகம் தான் இன்னைக்கும் அந்த ரெஃபரன்ஸ் கைடு அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த கள்ளழகரோட வரலாறு எப்படி இருந்தது, எப்படி வந்துச்சு அப்படின்னு வந்து அவர் தெல்லப்பட ஆராய்ந்து அறிவுபூர்வமா வந்து எழுதியிருக்கார். அப்படி ஒரு புத்தகத்தை தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். deivam enbathor அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த வரியை பார்த்தீங்கன்னா அது என்ன deivam enbathor அப்படின்னா, deivam enbathor சித்தம் உண்டாகி அப்படின்னு திருவாசகத்துல இருக்கிற ஒரு வரியை வச்சுதான் இந்த புத்தகம் வந்து அவர் எழுதியிருக்கார். இந்த புத்தகத்துல என்னெல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னா, நம்மளுடைய நாட்டார் தெய்வங்கள், அதாவது வந்து இன்னைக்கு வந்து விஷ்ணு, வைணவம், சைவம் அப்படிலாம் நம்ம வந்து நிறைய வந்து பேசிட்டு இருக்கோம், பெருமாள், சிவன் அப்படின்லாம் வந்து. இதுக்கு முன்னாடி நம்ம கும்பிட்ட தெய்வங்கள், அதாவது வந்து இன்னைக்கு இந்த கிராமப்புறங்கள்லாம் வந்து சொல்ல சொல்லுவாங்க ஊர் சாமி, எல்லை சாமி, காவல் சாமி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஊருக்குள்ள நுழையும் போதே வந்து எல்லை சாமின்னு எல்லா ஊர்லயும் வந்து ஒரு கிராமங்கள்லயும் வந்து ஒரு கோயில் இருக்கும். அது வந்து பெண் தெய்வங்களா இருக்கலாம், இல்ல வந்து ஐயனார், வீராசாமி, கருப்புசாமி அப்படின்ற ஆண் தெய்வங்களாகவும் இருக்கலாம். அவங்களாம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமான தெய்வங்கள். அவங்க வந்து அவங்க தான் வந்து இந்த ஊரோட எல்லையில இருந்து காவல் காக்குறாங்க, அந்த ஊரை காவல் காக்குறாங்க. அப்புறம் ஊர் சாமி அப்படின்னு இருக்கும். ஊருக்குள்ள இருக்க அம்மன், இருக்கிற சா பெருமாள், சிவன், முருகன், இந்த மாதிரி கோயில்லாம் வந்து ஊர் சாமி. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சாந்தமான ஆட்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இன்னமும் எல்லா கிராமங்கள்லையும் பார்த்தீங்கன்னா எல்லை சாமி, காவல் தெய்வம், குலதெய்வம் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த குலதெய்வம் வழிபாடு அப்படின்றது வந்து எல்லா குடும்பங்களுக்கும் ஒரு இன்றியமையாத ஒரு வழிபாடு. இன்ற அளவுக்கு வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வம் கோயிலில் போயிட்டு ஒரு பூஜைகளோ பொங்கலோ வச்சு கும்பிட்டு வர்றது நம்மளுக்கு இன்ன வரலும் ஒரு வழக்கமாக தான் இருக்கு. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண் தான் முத முதல்ல தெய்வமா வந்து வணங்க ஆரம்பிச்சாங்க. பெண் தெய்வங்களை தான் வந்து வணங்க ஆரம்பிச்சாங்க. மதுரை மீனாட்சி இருந்து அவர் வந்து மாரியம்மன், எல்லையம்மன், செல்லியம்மன், சோலையம்மன், இருச்சாயம்மன், இசக்கி அம்மன் அப்படின்னு வந்து ஒவ்வொரு அம்மன்களும் ஒவ்வொரு வட்டாரத்துல எப்படி அவங்களுக்கு வந்து அம்மனா மாறினாங்க, அவங்கள எப்படி வந்து வழிபட்டாங்க. பெண் தெய்வங்களை தான் முத முதல்ல வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கால மாற்றத்துல அந்த பெண் தெய்வங்களுக்கு வந்து நம்ம ஆளுங்க வந்து ஒரு துணையை உருவாக்கி அதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தெய்வங்களை உருவாக்கி வச்ச விஷயங்கள்லாம் வந்து அது பின்னால தான் நடந்திருக்கு. அது வரைக்கும் முன்னாடி வந்து தெய்வங்கள் தனியாக தான் இருந்திருக்கு. பெண் தெய்வம் அப்படின்றவங்க தான் முத முதல்ல வந்து நம்ம வந்து கும்பிட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமா வந்து சொல்றாரு. அதற்கப்புறம் இந்த பண்பாட்டுல இந்த சாமியை வச்சு மிகப்பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்கு, நடந்து அதை நிறைய முறிவடிக்கப்பட்டிருக்கு. இன்னமும் அதை பத்தி சில தவறான புரிதல்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து இவர் வந்து நிறைய இடத்துல வந்து மேற்கோள் காட்டுறாரு. எப்படி வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தங்க வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, அந்த இன்ஃப்ளூயன்ஸால வந்து என்ன விஷயங்கள்லாம் வந்து மறைக்கப்பட்டது, எப்படி வந்து இந்த விஷயங்களை வந்து மறைச்சாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இவர் ரொம்ப சொல்றாரு. இதுல வந்து ஒரு சங்கராச்சாரியார் அவரோட இதையும் சொல்றார். சங்கராச்சாரியாரோட ஒரு அணுகுமுறை அந்த சமூகத்தினருக்கு எப்படி இருந்தது, அதனால வந்து ஏற்பட்ட விளைவுகள், நன்மைகள் என்ன அப்படிங்கறது வந்து விளக்குறார். அதுக்கப்புறம் வந்து துறவினா எப்படி இருக்கணும், ஒரு துறவி, அதாவது துறவரம் பூண்டவன் அப்படின்னா அவனுக்கு ஆசையே இருக்கக்கூடாது, அவனுக்கு எதுவுமே கிடையாது, அவனுக்குன்னு சொத்து சுகம் எதுவுமே இல்லை.
ஒரு துறவி தீ மூட்டக்கூடாது அப்படிங்கிறது வந்து புத்தர் காலத்திலேயே வந்து இருக்கு. இதனால என்னன்னா வந்து துறவிகள் வந்து வந்து யாசகம் வாங்கி தான் வந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்ட மிச்சம் வந்து அடுத்த வேலைக்கு தேவைப்படும் அப்படின்னு எடுத்து வைக்கக்கூடாது. அது மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும், இல்லை அதை வந்து கீழே போட்டுடணும். அவங்க தேவையை முடிஞ்சோடனே அதை வந்து அடுத்ததுக்காக அடுத்த வேலைக்காக சேர்த்து வைக்கக்கூடாது. அவங்க யாசகம் வாங்கி தான் சாப்பிடணும். அன்னைக்கு யாசகம் கிடைக்கல அப்படின்னா அவங்க பசியோட தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து துறவரம் அப்படின்னு வந்து இது இவர் மட்டும் சொல்லல, புத்தர்லயும் வந்து புத்த மதத்திலையும் இதை தான் வந்து சொல்றாங்க. ஸோ இப்படித்தான் வந்து துறவரம் வந்து வந்திருக்கு. எப்படி எதனால வந்து துறவரம் வந்துச்சு, எப்படி வந்தது அப்படின்றதையும் வந்து சொல்றாரு. அப்படி ஒரு துறவரம் உண்ட வள்ளலார் எப்படி வந்து இன்னைக்கு வந்து அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அணையா அடுப்பு அப்படின்னு ஒண்ணு அணையாம வடலூர்ல வந்து ஒரு சன்மார்க்கத்தை உருவாக்கி அவர் எப்படி வந்தாரு. அதுக்கு அப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, வள்ளலார் வந்து ஆன்மீகத்தையும் தர்மத்தையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க ஆரம்பிச்சாரு. அவரு வந்து ஒரு ஒரு பயங்கர இன்ஃபுளுசரா இருந்தாரு. எப்படின்னா, நான் ஒரு சன்னியாசி, எனக்குன்னு சொத்து சுகம் எதுவும் கிடையாது, ஆனா ஆன்மீகம் வேற, தர்மம் சனாதானம் வேற, இதை வந்து நீங்க வந்து ரெண்டையும் ஒன்னா பேசக்கூடாது. அது எப்படி வந்து ஒரு சன்னியாசி வந்து அடுப்பு மூட்டி வந்து நாலு பேருக்கு சோறு போடலாம், அவனே பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும், அவன் எப்படி நாலு பேருக்கு சோறு போடலாம் அப்படின்ற ஒரு இதை வந்து உடைத்தெறிந்தவர் வந்து வள்ளலார். இன்னைக்கும் வந்து அணையா வருமா அடுப்பு வந்து எரிஞ்சிட்டு இருக்கு இன்னைக்கு வடலூர்ல அப்படிங்கிறதையும் வந்து அவர் சொல்றாரு. இதோட வீடுல பெரியாரையும் வந்து ஒரு மேற்கோள் காட்டுறார். பெரியார் வந்து இந்த சமுதாயத்துக்கு இந்த பெண்களுக்கான ஒரு விஷயத்துக்கு எப்படிலாம் வந்து செஞ்சாங்க, ஆஹ் பெரியாரினோட தாக்கம் எப்படிலாம் வந்து இந்த சமூகத்துக்கு இருந்தது அப்படின்றதும் வந்து அவர் தெளிவா சொல்றாரு. அதாவது கவிக்கோள் அப்துல் ரஹ்மான் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாரு. அதாவது வந்து ஒரு நாத்திகனும் ஒரு ஆத்திகனும் வந்து இறந்து கடவுள் மேலோகம் போயிருக்காங்க. அப்ப வந்து நாத்திகனை வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு ஓகே நீங்க சொர்க்கத்துக்கு இவரை கூட்டு போங்க அப்படின்னு வந்து அங்க சொல்லிட்டாங்க. உடனே வந்து நான் ஆத்திகன் வந்து யோசிக்கிறார், நாத்திகனுக்கே வந்து சொர்க்கம்னா அப்புறம் நம்ம ஆத்திகன் நம்ம வந்து எப்படி நேரமும் வந்து ஆறு கால பூஜை பண்ணியிருக்கோம், மூணு வேளை குளிச்சிருக்கோம், நம்ம கடவுள் பக்தியா இருந்திருக்கோம், நமக்கு வந்து சொர்க்கம் கிடைக்காதா, நம்ம அதோட ஃபர்ஸ்ட் கிளாஸா கிடைக்கும் அப்படின்னு. இவரை வந்து நீ என்னன்னா ஆத்திகன், நீ வந்து நரகத்துக்கு அனுப்புங்க அவன் சொல்லியிருக்கான். ஐயா அவன் சாமியே இல்லைன்னு சொன்னவனை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பியிருக்கீங்க, நான் வந்து ஆறு கால பூஜை பண்ணேன், மூணு நேரம் குளிச்சேன், நல்லது கெட்டது எல்லாம் பண்ணேன், இப்படி இந்த என்னை வந்து நரகத்துக்கு அனுப்புறீங்களே. அதாவது நாத்திகன் வந்து எந்த கோயிலையும் இடிக்கல, அவன் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னா அதோட போயிட்டான். அவன் வந்து கடவுளை பத்தி எந்த ஒரு விஷயமும் பண்ணல. ஆனா நீங்க ஆத்திகனா இருந்துட்டு அந்த சாமி இருக்கு, இந்த சாமி இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க கொஞ்சம் நஞ்சமாடா அட்டூழியம் பண்றீங்க அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இது இப்படிதான் வந்து இந்த புத்தகம் வந்து நிறைய நம்ம அறியப்படாத விஷயங்கள், அதாவது நம்ம இன்னைக்கு எல்லாமே வந்து வளர்ந்துட்டோம், நம்மளுடைய பண்பாடு பின்னாடி நோக்கி நம்ம பார்க்கவே இல்லை. நம்ம க கலாச்சாரம் வந்து எங்கிருந்து வந்தது, எந்த சாமி எப்படி நம்ம வந்து பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே வந்து என்ன சொல்றது, ஒரு ஹைஃபை சொசைட்டி அப்படின்றதுக்காக சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஏய் அதெல்லாம் தப்புப்பா அப்படி இப்படின்னு வந்து ஒரு மேலோட்டமான, எப்படி வந்து ஒரு மேலோட்டமான விஷயங்கள்லாம் வந்து மறைக்கப்பட்டு அதை உங்களை வந்து ஒரு மூட நம்பிக்கை, அதாவது நம்பிக்கையா இருந்த ஒரு விஷயத்த கூட மூட நம்பிக்கையா மாத்தி ஆஹ் நீங்க வந்து அடிமைப்பட்டிருக்கீங்க, அதை பண்ணிருக்கீங்க, இது பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம இழக்க வச்சிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப ஆணித்தரமா இதை வந்து சொல்லியிருக்காரு. நீங்க ஒரு தாத்தா பாட்டி, ஒரு அறுபது எழுபது வயசு தாத்தா பாட்டி கிட்ட போயிட்டு நீங்க போயிட்டு அந்த காலத்துல நீங்க எப்படி சாமி கும்பிட்டீங்க, ஊர்ல திருவிழா தேர் திருவிழாலாம் பாத்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு முறைகள்லாம் இருக்கும். அதாவது ஒரு தேர் திருவிழாலாம் பாத்தீங்கன்னா பெரியாள் பெரியாள் அப்படின்ற விஷயம்லாம் கிடையாது. ஒரு வகையறான்னு சொல்லுவாங்க, இல்ல கரைன்னு சொல்லுவாங்க. அந்த கரைக்காரன் வந்து முதல்ல பொட்டு வச்சாதான் நீ யா எவ்வளவு பெரிய ஆளு, நீ பெரிய மிட்டா மிராசா இருந்தாலும் அவன் இல்லாத ஒரு இல்லாத இருந்தாலும் முதல்ல முதல் பொட்டு அவனுக்கு தான் அப்படிமா. ஏன்னா அவங்க வகையறா அந்த கரைக்காரங்க தான் வந்து இந்த தேர் திருவிழாவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஆளா இருப்பாங்க. இன்னமும் நிறைய திருவிழாக்கள்ல நீங்க கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த சம்பிரதாயம் இன்னும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கு. நீ எவ்வளவு பணம் படைச்சவனா இருந்தாலும் சரி, அவன் இல்லாதவனா இருந்தாலும் சரி, முதல் பொட்டு அந்த வகையறாவுக்கு தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாம தான் பயன்படுத்திருக்காங்க. ஸோ இப்படித்தான் வந்து நம்மளுடைய பண்பாடு எப்படி வளர்ந்து வந்துச்சு, நம்மளோட பண்பாடுல எவ்வளவு இழந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது சொல்லுவார் சொல்லியிருக்காரு, தெய்வங்களை பற்றி ஆராயாமல் ஒரு பண்பாட்டை வந்து விளக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதே அவர் எழுதின மானிட வாசிப்பு அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேர்காணல், ஒரு இன்டர்வியூ தான் இந்த புத்தகத்துல. இதுல நிறைய கேள்விகளுக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவான பதில்கள் வந்து சொல்லியிருக்காரு. அமாவாசை பௌர்ணமிக்கு ஏன் விரதம் இருக்கும், அது மாதிரி வெள்ளி செவ்வாய் வெள்ளியில வந்து ஏன் வந்து புலால் உணவு, அதான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப எளிமையா விளக்கியிருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா உப்பு அப்படின்றதுக்கும் உப்புங்கிறதுக்கு ஒரு சுவை அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உப்புன்னு பாத்தீங்கன்னா இனிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு எல்லாத்துலயும் ஒரு உப்பு இருக்கும். உப்புங்கிறதே வந்து ஒரு சுவை தான் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளிகள் வந்தா அவங்களுக்கு வந்து ஏன் நம்ம வந்து பாகக்காயோ கீரையோ வந்து சமைச்சு போடக்கூடாது அப்படின்றதுக்கு அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு. என்ன விளக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகற்காய் வந்து ஒரு கசப்பு தன்மை கொண்டது. ஒரு விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு கசப்பான உணவு கொடுத்தா அவங்களுக்கு ஒரு மனம் மகிழ்வா இருக்காது. அதனால வந்து பாகற்காய் நம்ம வந்து கொடுக்கறது இல்லை அப்படின்றது. கீரை ஏன் கொடுக்க கூடாது அப்படின்னா, கீரை வந்து ரொம்ப ஏழ்மையான உணவு. அதாவது எந்த காய்கறிகளும் வாங்க காசு இல்லாத ஒரு கடத்துல ஒரு வயல் வரப்புக்கு போனா ஏதாவது ஒரு கீரை இருக்கும், அந்த கீரையை கொண்டாந்து கடைஞ்சி சாப்பிடுவாங்க. அது வந்து ஏழை ஏழையோட உணவு. அந்த இப்ப நம்ம கீரை வந்து நம்மளுக்கு வந்து மற்றவங்களுக்கு உபசரிச்சா அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையை வந்து காட்டும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு நம்மளுடைய பண்பாட்டை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து படிப்பதன் மூலமாக நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து புலப்படுது. ஓ, இதெல்லாம் நம்ம இழந்திருக்கோமா, இப்படிலாம் இருக்கா, இப்படிலாம் நம்ம இதெல்லாம் வந்து நம்ம வந்து மறைக்கப்பட்டதா இருக்குது, மறந்துட்டோம். இன்னைக்கு காலப்பக்கத்தில் நிறைய டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்றத பேர்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு குலதெய்வ கோயிலே நிறைய பேருக்கு தெரியாத இருக்காங்க. ஒரு குலதெய்வ வழிபாடுங்கிறது எவ்வளவு முக்கியம், அதாவது சாமி நம்பிக்கை இருக்கு இல்லைன்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நீங்க தமிழ்நாட்டுலன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம வந்து ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் ஒரு அந்தந்த மதத்து மேலேயோ இல்லை அந்தந்த கடவுள் மேலேயோ ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையை நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து சிதைக்கிற மாதிரி நிறைய சம்பவங்களை வந்து சில ஆட்கள் தெரிஞ்சே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை வந்து மறைக்கிறாங்க. ஆனா அதுல வந்து ஒரு தெளிவா ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்றாரு, அந்த பண்பாட்டை வந்து எப்பயுமே வந்து ஒரு விஷயத்த வந்து திருச்சியோ மறைச்சியோ நம்ம வந்து பேச ஒரு முடியும் போது அது ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல தான் வந்து ஸ்டாண்டிங்ல இருக்கும். அதுக்கப்புறம் அதனுடைய உண்மைத்தன்மை வந்து அந்த பண்பாடு தொன்று தொட்டு அது தொடங்கிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதனால நம்மளுடைய பண்பாடுகளை நம்ம வந்து மறக்காம அதனுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்வதன் மூலம் நம்ம பண்பாடு இன்னும் உயிரோட்டமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நன்றி சொல்லிக்கிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான புத்தகங்களை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காம Padithaputhagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.